அண்ணே, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, ரொம்ப பசிக்குது. அந்த ஹோட்டலில் 2 இட்லி வாங்கி கொடுங்கண்ணே.
இட்லி நானு போடா பிக்காளி பழ.
ஆ
நானே பிச்சைக்காரங்கிட்ட எல்லாம் பிடிங்கி தின்னுக்கிட்டு இருக்கேன், ஏன்ட்ட வந்து இட்லி கேட்கிற? போடா போ. இட்லி வேணுமா? இட்லி. டே டே டே, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வா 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 வா.
என்னண்ணே?
இப்ப உனக்கும் பசிக்குது, எனக்கும் பசிக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடறதுக்கு ஒரு ஐடியா தரேன், கேட்கறியா?
ஆமாண்ணே. ஆ
Very good. இது என்னது?
மணி பர்ஸு.
இதுக்குள்ள என்ன இருக்கு?
ஒன்றுமே இல்லை.
ஒண்ணு இல்ல.
ஆ
இதை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம்.
ஆ
வேணுங்கிற அளவுக்கு கட்டு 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 கட்டுன்னு கட்டுவோம்.
ஆ ஆ
கட்டி முடிச்சோன்னா அவன் பிள்ளை கொண்டாந்து வைப்பான். அந்த நேரம் பார்த்து இந்த பர்ஸ் எடுத்து டேபிள்ல வைப்பேன். நீ லபக்குன்னு இந்த பர்ஸ் எடுத்துட்டு ஓடிரு. உன்னை விரட்டி பிடிக்கிற மாதிரி நானும் ஓடியாடுவேன், ரெண்டு பேரும் தப்பிச்சிருவோம். டெய்லி இதே மாதிரி ஒரு ஹோட்டலை கரெக்ட் பண்ணி சாப்பிடுவோம். என்னடா
தெய்வமே, என் வாழ்க்கையில உங்களை நான் மறக்கவே மாட்டேன். ஒரு வேளை எனக்கு இப்படி சாப்பாடு போட்டதே இல்லை. வாங்கனே போவோம், சாம்பார் தீந்துற போகுது.
வா போவோம். ஓ சாம்பாரை ஊத்தியா? வாயா ஊத்துவேமா.
ஏய், இங்க ஊத்தாப்பா, காசு வாங்குறீங்கல்ல, இருக்கிற ஐட்டத்தெல்லாம் எடுத்துட்டு வா போ. இவன் பர்ஸ் அடிச்சா 5 காசு கூட இல்லை, பிடிச்சா எலும்பை எண்ணிடுவாங்க. அடிக்கிறது அடிக்கிறோம், அந்த பர்ஸ் அடிச்சிருவோம். தாடிக்காரனே 500 ரூபா தாளா வச்சிருக்காரு.
இங்க என்னடா பாக்குற? கைய கழுவுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, அதனாலதான் கையில துடைக்கிறேன். பில்லு வரப்போகுது, பர்ஸை பாக்கெட்ல இருந்து எடுத்துக்கிறியா இல்ல டேபிள் எடுத்து வைக்கவா?
நீ பாக்கெட்லேயும் வைக்க வேணாம், டேபிள்லேயும் வைக்க வேணாம், நான் வேற பர்ஸை பிளான் பண்ணிட்டேன்.
என்னடா அப்படி யோசிக்கிற? டேய் பயப்படாத, எங்களுக்கெல்லாம் உசுருக்கு ஆபத்துனா கடல் மேலே ஓடுவோம் நாங்க. சீக்கிரம் சீக்கிரம் வேகமா சாட் பண்றா.
ஏய் ஏய், அவனை பிடிக்க, அவன் பரிசு எடுத்து ஓடுதான்.
ஐயோ, என் பர்ஸ் எடுத்துட்டு ஓடுறான், என் பர்ஸ் எடுத்துட்டு ஓடுறான், என் பர்ஸ் எடுத்துட்டு ஓடுறான்.
அவன் ஏன் பரிசு எடுத்து ஓடுதான்? உன் பரிசுங்க. எவன்டா ஓனர் கூப்பிடா.
சார் சொல்லுங்க சார், என்ன சார் ஆச்சு?
வாங்க இங்க. ஒருத்தன் ஏன் பரிசு எடுத்துட்டு ஓடுதான், அதை இவன் பரிசுங்க. முதல்ல அவனை யார் செக் பண்ணுங்க, பண்ணுங்க.
அவனை இவனை சேர்ந்தா வந்தாங்க சார்.
அப்ப அவனுக்கு உனக்கு என்னடா லிங்க்?
லிங்க் கைய
வாடாங்க. ஏதாவது பேசினா அடிச்சு பேசுறவன. வாடா.
என்னையா?
பாக்கெட் காட்டு. ஏண்டா உன் பர்ஸ் உன்கிட்ட இருக்கு, அவன் அவர் பர்ஸ் அடிச்சான், நீ ஏன்டா என் பர்ஸ் அடிச்சான்னு கத்துன?
அது வந்து அது வந்து
சொல்றா, என் பர்ஸ் அடிச்சுட்டு ஓடான்னு ஏன்டா கத்துன?
அதாங்க அது.
இப்ப சொல்ல புரியா இல்லையா? என் பர்ஸ் அடிச்சான்னு எதுக்குடா கத்துன?
அவன் ஏன் பர்ஸ் அடிக்கிறான்? தாண்டா பேச்சு. அவர் பர்ஸ் அடிச்சுட்டு போயிட்டான். என்னடா நியாயம்? முதல்ல அவனுக்கு கூப்பிட்டு. நம்ம வண்டி அடிச்சுக்கிறதுக்கு உலகத்துல எந்த வண்டியும் கிடையாது. என்ன உழைப்பு. வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க.
என்ன உழைங்க, நான் அடிக்கடி பாக்குறேனே.
உங்களை தான் அடிக்கடி இங்க பாக்குறேன்.
எந்த ஊர் நமக்கு?
நமக்கு செங்கோட்டை. நமக்கு அப்படியா?
நமக்கு இந்த ஊர் தான், குற்றாலம். கழுத கட்டா குட்டிச்சவரு. முதல்ல ஸ்டாண்ட போடுங்க. அடேப்பா, நம்மள மாதிரி நீங்களும் டிவி ஷாம்பு தான் வச்சிருக்கீங்க.
நம்மளுக்கு அதே வண்டி தானா?
ஆமா.
பாருங்க. சரி, அது இருக்கட்டும், என்ன வியாபாரம் பண்றீங்க?
நான் இந்த கடலை மிட்டாய் வியாபாரம் பண்றேன். இந்த வண்டியில தான் ஏத்தி கடை கடையா போட்டுக்கிட்டு திரியிறேன். நீங்க?
நம்ம கள்ள மிட்டாய் வாங்கி திங்கிறதோட சரிங்க, வியாபாரத்துக்கெல்லாம் எந்த முயற்சி எடுக்கல.
அது சரி, நாங்க விக்கிறோம், அதையாவது வாங்கி சாப்பிடுறீல, அது எங்களுக்கு லாபம் தானே.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
அப்புறம் என்ன கொடுக்குது?
இது எங்க கொடுக்குது? நம்ம தானே அது கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதை கேட்கல, மைலேஜ் என்ன கொடுக்குதுன்னு கேட்டேன்.
மைலேஜ் 50 கொடுக்குதுண்ணே.
50?
ஏய்யா
எனக்கு மட்டும் 45, உனக்கு மட்டும் அப்புறம் 50 கொடுக்க.
ஏ, அதுக்கு ஏன் ஏன்ட கோவப்படுற? கம்பெனிக்காரன் போய் கேளு.
கம்பெனிக்காரன் என்னடா கேட்கறது? எங்க ஊர்ல இருக்க அத்தனை பேருமே இந்த வண்டி தான் வச்சிருக்கேன். எவனை கேட்டாலும் 45 தான் கொடுக்குது, 45 தான் கொடுக்குங்கிறான். உனக்கு மட்டும் அப்புறம் 50 கொடுக்கும், உங்க ஊருக்காரனுக்கு அப்புறம் 50 கொடுக்க.
ஏய் இரியா, பேசி இருக்கும்போது எதுக்கு ஊர்ல பத்தி இருக்கிற நீ?
டேய், ஊர் என்னடா உலகத்தை எழுப்பண்டா. எப்படி 50 கொடுக்க? எப்படி 50 கொடுக்க?
ஏய் இங்க பாரு, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல.
எப்படி 50 கொடுக்க? எப்படி 50 கொடுக்க?
எதுக்குடா கை நீட்டுற போறீங்க?
எப்படி 50 கொடுக்க?
இங்க பாரு.
உனக்கு கம்பெனிக்காரனுக்கு என்னடா லிங்க்?
ஏய் ஏய், சத்தியமா எனக்கு அவனுக்கு எந்த அளவுக்கு இல்ல.
ஏண்டா களவாணி பயல, ஊருக்காரனை பூரா கூட்டிக்கிட்டு வந்து உன்னை என்ன பண்றேன்னு பாருடா.
எது என்ன பண்ண போற?
டேய் டேய், பாத்துடலாம்டா, பாத்துடா.
இங்க பாரு, உன் பேச்சு நல்லா இல்ல.
டேய், அவன என்னடா கேக்குறது?
எதா இருந்தாலும் கம்பெனிக்காரன் போய் கேளு.
போடா. 50 கொடுக்குதா?
ஏய்,
50. இன்னைக்கு ஏன் ஊரா ஓ ஊரான்னு பாத்துருவோம்டா.
வண்டி 5 கிலோமீட்டர் கூட கொடுக்கறதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்? இதுக்கு போய் ஏன் ஊரா ஓ ஊரா பாப்பண்டு போற? பெரிய ஊரு கலவரத்தை இழுத்து விட்டுருவானோ? சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் ஊர் வம்ப இழுத்து விடுறாங்களே ஐயா. நம்ம இடத்த காலி பண்ணிடுறது நல்லது. ஏன்னா வந்தாலும் வந்துருவாங்க. அண்ணே, எவனாச்சும் வந்து கேட்டா இது ஏன் வண்டி இல்லைன்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப நாளா அது இங்கேயே கிடக்குதுன்னு சொல்லியிருக்கேன்னா எதுக்கு நீங்களும் கடை அடிச்சிருங்க? வந்துருவாங்க. வந்துட்டாங்களா? வண்டி இல்லைங்க.
அண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே,
என்னப்பா, என்ன ஹெல்ப்?
ஒரு சின்ன ஹெல்ப்ண்ணே. இந்த 3 வரல ஒரு வரல தொடங்கண்ணே.
நான் ஏன் தொடணும்?
அண்ணே நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். 3 தொழில் செலக்ட் பண்ணிருக்கேன். இந்த 3 வரல எந்த வரல தொடங்களோ அந்த தொழிலை ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன்.
ஆஹா, என்னய்யா அது? இந்த காலத்துல அவன் வெட்டித்தனமா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிற பத்தியா?
ஆ ஆ 3 தொழிலை எப்படி ஒன்னா பண்ண முடியும்?
நீ மனுஷன்டா. 3 வரல ஒன்னா தொடரவா?
ஏதாவது ஒண்ணு தொடங்க, தொழிலை இப்ப ஆரம்பிச்சிடறேன்.
அப்படியா?
ஆ அதானே, இதானே, ஆ இதானே, கன்ஃபார்ம் தானே?
அது இல்ல, அது இல்ல, அது இல்ல. இது கன்ஃபார்ம். என்னப்பா
இப்படி மாட்டிக்கிட்டீங்களண்ணே?
மாட்டிக்கிட்டனா?
ஆமாண்ணே,
விரலத்தாண்டா தொட்டேன்.
தொட்டுட்டு தானே மாட்டிக்கிட்டீங்க.
என்னடா சொல்ற?
அண்ணே வீட்டுல ஒரே வருமண்ணே, ஒரு வேளை சாப்பிட கூட வழி இல்லைண்ணே. கழுதை என்னத்தையாவது பண்ணிவிட்டு ஒரு வருஷம் போய் ஜெயில இருக்கலாம்னு முடிவு பண்ணேன். அதுக்கு 3 தொழில் ஃபிக்ஸ் பண்ணனே. ஒன்னு கொலை, இன்னொன்னு கொள்ளை, ஒன்னு கற்பழிப்பு. நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா? கொலை பண்ற வரல தொட்டுப்புட்டீங்க.
கொலை பண்ற விரல தொட்டு விட்டனா?
ஆமாண்ணே, அதுவும் ஆள் காட்டி வரல தொட்டுப்புட்டீங்க. இப்ப ஆளை காட்டுது பாத்தீங்களா? உங்களே காட்டுது பாருங்க.
டேய், இது நல்லா இல்லடா. செவனேன்னு போய்க்கு கூப்பிட்டு ஒரு பயங்கரமான சப்ஜெக்ட் சொல்லி உரண்டு இருக்கிறது நல்லா இல்ல.
அண்ணே சும்மா வளவளன்னு பேசிட்டு இருக்கேன். ஜெயிலுக்கு நேரமாச்சு,
டேய், என்னடா ரயிலுக்கு நேரமான மாதிரி சொல்ற?
சீக்கிரம் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போகணும்ண்ணே.
வெட்டிட்டா.
ஆமாண்ணே, உன்னை வெட்டிட்டு தான் தொழில் தொடங்கண்ணே. ஓடாத இல்லண்ணே, ஓடாத வெட்டணே.
ஐயோ ஐயோ, பாக்க பிச்சைக்கார மாதிரி இருந்துகிட்டு எவ்வளவு பெரிய திட்டம் போட்டிருக்கா. எவனையும் நம்பி நின்னு பேச முடியலையே, நான் என்ன செய்வேன்? நம்ம ஊர்ல இந்த கம்மா மட்டும் இல்லைன்னா நாரி நாரி.
டேய், யாரா நீ திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்து வர்ற?
அண்ணே, நான் அந்த கரையில இருந்து தண்ணிக்குள்ளேயே வரேன். போலீஸ் என்ன பிடிக்க இங்கிட்டு இருந்து வருது. வந்து உங்ககிட்ட அவன் என்ன சொன்னான்னு கேட்பாங்க. ஒண்ணுமே சொல்லிடாதீங்க.
எது?
அடிச்சு கூட கேட்பாங்க. அப்பையும் ஒண்ணும் சொல்லிடாதீங்க.
எதடா சொல்ல வேணாங்கிற?
எதையுமே சொல்லிடாதீங்க, ரகசியமா வச்சுக்கோங்க.
சொன்னா தானடா ரகசியமா வைக்க முடியும்.
சொல்லிடாதீங்க.
இந்தாடா என்னன்னு சொல்லாமே போறேன்.
சொல்லிடாதீங்க. எந்த மேட்டரையும் சொல்லிடாதீங்க.
எதை சொல்ல வேணான்னு போறேன்?
சார் பாத்து வலிக்கிறாம.
ஏய் ஓடிட்டியா? எங்க போயிருவ? ஏய், அவன் உன்கிட்ட என்னமோ சொல்லிட்டு போனாம்ல, என்ன சொன்னான்?
அதுவா சார், போலீஸ் என்னை விரட்டிட்டு வருது. அவங்க நான் என்ன சொன்னேன்னு கேட்பாங்க, எதுவும் சொல்லிடாதீங்க, அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பயும் சொல்லிடாதீங்க. நான் சார்.
ஓ, அப்படியா சொன்னா?
ஆமா சார்.
சரி நீ சொல்லு, அவன் என்ன சொன்னான் சொல்லு.
அதான் சார், போலீஸ் என்னை விரட்டிட்டு வருது, அவங்க நான் என்ன சொன்னேன்னு கேட்பாங்க, எதுவும் சொல்லிடாதீங்க, அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பயும் சொல்லிடாதீங்கன்னு சொன்னான் சார்.
விளையாடியா நீ? அவன் எதடா சொல்லண்டான்னு சொன்னா அதை சொல்லு.
அவன் சொன்னதான் சார் சொல்ல வேணாம்.
அப்ப என்கிட்ட சொல்லு.
அதான் சொன்னல.
எப்படா சொன்ன?
அட என்ன சார் நீங்க, போலீஸ் என்னை துரத்திட்டு வருது, நான் என்ன சொன்னேன்னு கேட்பாங்க, எதுவும் சொல்லிடாதீங்க, அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பயும் சொல்லிடாதீங்க சொன்னான்னு சொன்னல.
வேண்டாம்டா.
நீங்க வேணாம்னாலும் நான் சொல்லுவேன் சார்.
அப்ப சொல்லுடா.
அட இதுல என்ன சார் இருக்கு? அவன் சொன்னதை பூரா நான் சொல்லாம இருப்பேனா சார்? ஒண்ணு விடாம பூராதுன்னு சொல்றேன் சார்.
சொல்லு சொல்லு சொல்லு.
போலீஸ் என்ன துரத்திட்டு வருது.
ஏய், அவனை புடிச்சிட்டு வந்து நீ வச்சிருந்தா.
அம்மா. என்ன அங்கிட்டு போனவன் மறுபடியும் தண்ணிக்குள்ள இருந்து வர்றான்? ஐயோ, என்ன நம்ம நடக்குது?
அண்ணே அண்ணே போலீஸ்காரங்க அடிச்சு கேட்டாவளே, எதுவும் சொன்னீங்களா?
சொல்லு. எதையுமே நான் சொல்லாதனாலாண்டா போட்டு அடிச்சாங்க. எதடா சொல்ல வேணான்னு?
எதையுமே சொல்லிடாதீங்க.
டேய் டேய், இதெல்லாம் நீ யாராச்சும் சொல்லிட்டு போடா.
அதையும் சொல்லிடாதீங்க.
அதான் தெரியாதடா. அட பாவிகளா, ஒரு மனுஷனுக்கு இப்படி எல்லாமாடா சோதனை வரும்? எதையுமே சொல்லாம சொல்லிராத சொல்லிராதன்னு போறாரே.
ஏல இங்கிட்டு வாங்கல.
இப்ப யாரு?
ஏய் ஏய், இப்ப தண்ணிக்குள்ள இருந்து வெளிய வந்து என்ன சொன்னாமல?
மறுபடியும் போலீஸ்.
என்ன சொன்னா?
அப்புறம் சொல்றதா சார் இப்ப சொல்லிட்டு போறா.
ஏல, இவன் சரி பண்ண மாட்டான். ஸ்டேஷன் விட்டு போய் நொறுக்கு நொறுக்கு நொறுக்குவோம்ல.
அதான் சார் கரெக்ட்.
என்ன கரெக்ட்?
இல்ல சார், அவன் இந்த தண்ணிக்குள்ள தான் சார் சுத்திக்கிட்டு இருக்கா. மறுபடியும் வந்தாலும் வருவா. இந்த குளம் என்னைக்கு வந்தது அன்னைக்கு தான் சார் அவனை பிடிக்க முடியும். அதனால என்ன ஸ்டேஷன்ல வச்சு புடந்துடுங்க.
ஏய், உன்னைய புழக்க முதல்ல தூக்குடா அவனை.
அப்படி முடிவெடுங்க. என்ன விளையாட்டு கழுவ வந்த இடத்துல சாப்பிட்டு ரூட்டு. யாரவன் எங்க? டேய் எருமாட்டு பழம் கண்ணை புடனில் ஆட வச்சிருக்க, ஓரமா போயிட்டு இருக்க, மேல வந்து மோதுற.
சாரிண்ணே.
என்ன சாரின்னு? அங்க இருந்து ஒரு பஸ் வந்தா மேல போய் மோதிட்டு சாரி சொல்லுவாடா?
இல்ல இல்ல.
லாரியில மோதிட்டு சாரி சொல்லுவியா?
இல்ல இல்ல.
இல்ல ஒரு ஆட்டோல மோதிட்டு சாரி சொல்லுவியாடா?
அங்கெல்லாம் இடிச்சா செத்து போவோம்னா.
அங்கெல்லாம் அடிச்சா செத்துருவேன். எங்க மேல எல்லாம் மோதினா ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிற தைரியமா? டேய், ஒரு கும்பல்ல கூட்டத்துல வந்து மோதினா பரவாயில்லடா, தன்னந்தனியா வந்துகிட்டு இருக்க வந்து மேல மோதுற. இந்த கலர்ல சட்டையை பார்த்தோன்னா பொம்பளை பிள்ளை நினைச்சிருச்சியா?
இல்ல இல்ல.
அப்ப ஒரு பொம்பளை பிள்ளை அடிச்சா கூட சாரி தான் சொல்லுவியா?
தெரியாம இடிச்சா சாரி சொல்லித்தானே நானும்
சொல்லுவேன். அப்ப ஒரு பொம்பளை பிள்ளை ரேப் பண்ணா?
அதெல்லாம் செய்ய மாட்டேன்.
நீ செய்வடா, நீ செய்வடா. உன் முகர கட்டையை பார்த்தாலே தெரியுதுடா. உன்னைய மாதிரி ஐயோக்கு பிள்ளை விடுறதே தப்புடா ரோட்ல.
சாரிண்ணே.
டேய், சாரி சொல்லாதடா. சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா.
சாரிண்ணே.
மறுபடியும் சாரிங்காரா, மறுபடியும் சாரிங்காரா, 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 சாரிங்க. குற்றாலத்தை பார்த்து கொலை பண்ணிடுவார் ராஸ்கல். என்ன நினைச்சுக்கிட்டு
அண்ணே, இந்த பக்கம் அடிச்சது மாதிரி இந்த பக்கம் 3 அடி அடிங்க.
என்ன இந்த பக்கம் நான் அடிச்சது பிரியப்பட்டு அடிச்சது. இந்த பக்கம் நீ சொல்லி அடிக்கிற அளவுக்கு நான் வன்முறையாளன் கிடையாது. போ, பிச்சு விடு உன்னைய.
அண்ணே,
என்னடா ஒரு சைஸா தட்டியா பிடிக்கிற?
இப்படி வாங்க.
என்ன இது அடிக்கலன்னா என்னடா பண்ணுவ?
அடிங்க.
அடிடா.
அடிக்கல எது டாவா? என்ன வார்த்தை மாறுது?
அடிக்கலைன்னா வெட்டுடா.
அதான் அடிச்சிட்டலடா.
அது அப்படா, இப்ப அடிடா. டேய் அடிடா. டேய் அடிடா.
வேணாம், போதும்.
டேய் அடிடா. டேய் அடிடா. டேய் அடிடா. டேய் அடிடா. என்னைய மிருகமாக்கிறாதா?
மிருகம் ஆயிட்டடா. சொன்னா வீட்டுக்கு போனி.
டேய் என்னை அடிடா. அடிடா.
இரு இரு இரு. அடிச்சா அமைதியா நீ. அடிச்சிருவேன்.
அடி.
ஒன்னு அடிக்கணும். வா இங்க வா. இப்படி வம்பா கேக்குறானே. என்ன கடைசி இழுவ மாதிரி இருக்கு. மூச்ச காணா. அட பாவி, செத்துட்டியா? அடே அடே, என்ன கொலை பண்ண வச்சுட்டேடா, என்ன கொலை பண்ண வச்சுட்டேடா, அநியாயமா என்ன கொலைகாரன் ஆக்கிட்டேடா.